ஒருத்தன் ஊரை சுத்த போயிட்டா. இந்த நிக்கி என்னதான் பண்ணுறான் தெரியலையே. ஏ மாமாக்கா, எங்கே இருக்க? இங்கே வா.
இந்த மம்மி கொஞ்ச நேரம் படுக்க கூட விட மாட்டேன்றாளே. என்னம்மா, இருமா வரேன்.
நிக்கி, இன்னும் என்ன பண்ணுற?
என்னம்மா?
ஷாம் போனானே வெளியே, வந்தானா இல்லையா இன்னும்?
என்னம்மா, அவன் போனதே எனக்கு தெரியாது. நான் இப்போ தான் போய் படுக்கலான்னு போனேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு போனவனே கூப்பிட்டீங்க.
எதுவும் இல்லைம்மா, அவன் போனாலே வந்தானா இல்லையான்னு கேட்டான் அவன்.
அவன் போனதும் தெரியாது, வந்ததும் தெரியாது. நான் போய் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகலான்னு இருக்கேன். நான் போயிட்டு வரட்டுமா?
யார் வீட்டுக்கு? கயல் வீட்டுக்கு போறியா?
ஆமாம், கயல் வீட்டுக்கு தாம்மா போக போகிறேன்.
சரி சரி, அப்படியே அவன் தம்பி கமல் கூட தான் எங்கன்னா சுற்றிட்டு இருக்கான். இப்போ நான் பாரு அவன்.
அவனுங்க ரெண்டு பேருமே வீட்டில் இருக்க மாட்டானுங்கம்மா. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கின்னு எங்கன்னா சுனில் கூட சேர்ந்து சுற்றின்னு இருப்பாங்க. அவங்க எங்கே இருக்காங்கலாம் எனக்கு தெரியாதும்மா. நான் கயல் வீட்டுக்கு போயிட்டு வரேன். சரி பாய், நான் போயிட்டு வரேம்மா.
சரி சரி, பார்த்து போயிட்டு சீக்கிரமாக வந்துடணும் என்ன?
சரிம்மா, போயிட்டு வரேம்மா.
என்ன சுந்தரி, எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சுட்டே இருப்ப, இப்போ என்ன ஃப்ரீயாக வந்து உட்காந்துட்டு இருக்க? அதிசயமாக இருக்கே.
இப்போ தாங்க எல்லா வேலையும் முடித்தேன். கயல் ஹெல்ப் பண்ணா, அதான் சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. சரி, அப்படியே கொஞ்ச நேரம் உட்காரலான்னு வந்தேன்.
சரி சரி, கமல் என்ன பண்ணுறான்?
இப்போ தாங்க கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போனா. 5 நிமிஷத்தில் வீட்டில் இருக்கணும்னு சொல்லி தான் அனுப்புனேன்.
அவன் 5 நிமிஷத்தில் ரொம்ப கரெக்டாக வந்துடுவான். பாரு பாரு, அவனை வெளியவே அனுப்பாதான்னு தான் கேட்க மாட்டேன்ற நீ.
கயல், கயல்.
என்ன சுந்தரி, யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கே.
அது கயல் ஃப்ரெண்டு நிக்கியோட குரல் மாதிரி இருக்குங்க. வாமா, உள்ள வா. எப்படி இருக்கீங்க ஆண்டி? நல்லா இருக்கம்மா, நீ எப்படி இருக்க? ரொம்ப நாள் ஆகுது உன்னை பார்த்து. எதுவும் இல்லை ஆண்டி, லீவுக்கு வீட்டுக்கு போய் ஊருக்கு போயிருந்தேன், பாட்டி வீட்டுக்கு. அதான் ஆண்டி இப்போ தான் வந்தேன். ரெண்டு நாளாகுது வந்து கயலை பார்க்கலான்னு வந்தேன்.
சரி சரி, உட்காருமா. சரி.
கயல் உள்ளதாம்மா இருக்கா, சாப்பிடுமா. ஆண்டி இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன் ஆண்டி. ஆண்டி நான் உள்ளே போய் கயலை பார்க்குறேன் ஆண்டி. சரிம்மா, சரி போய் பார்ப்போம். என்ன பண்ணுறான்னு தெரியலையே, மேலேயே இருக்கா.
ஒரே போர் அடிக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியலையே. சரி, நேற்று அப்பா வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்ப்போம். போட்டு பார்த்து அப்பா அம்மா கிட்ட காட்டினா சந்தோஷப்படுவாங்க. சரி, போட்டு பார்த்து காட்டலாம்.
கயல் ட்ரெஸ் அழகாக இருக்கே.
வாடி, நீ எப்போ வந்த?
இப்போ தான் வந்தவனை பார்க்கலான்னு. என்ன பர்த்டே ட்ரெஸ்ஸா?
ஆமாடி, பர்த்டே ட்ரெஸ் தான்.
ட்ரெஸ் மட்டும் தானா, சர்ப்ரைஸ்லாம் இருக்கா?
ட்ரெஸ்ஸை மட்டும் முன்னாடியே கொடுத்துருவாரு, சர்ப்ரைஸ்லாம் அப்புறம். சரி வா, கீழே போய் அம்மா அப்பா கிட்ட காட்டலாம் ட்ரெஸ்ஸு.
என் புள்ள ரொம்ப அழகாக இருக்காளே ட்ரெஸ்ஸில்.
பிரின்சஸ் மாதிரி இருக்கா அந்த ட்ரெஸ்ஸில். என் பிள்ளைக்கு நிறைய கண்ணு பட்டு இருக்கும், நிறைய சுற்றி போடணும்.
மக்கா, ட்ரெஸ் ரொம்ப அழகாக இருக்கு.
கயலுக்கு ஏன் கண்ணை பட்டுட்ருக்கோம் ஆண்டி, மறக்காமல் சுற்றி போடுங்க. கயலுக்கு ட்ரெஸ் ரொம்ப அழகாக இருக்குல்ல?
அவருக்கு பிடிச்ச கலர்ல எடுத்துகிட்டு வந்தேன், நல்லா இல்லாத எப்படி இருக்கும்? என் பிள்ளைக்கு மறக்காம சுற்றி போடு.
அப்படின்னு இல்லை, நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்.
சரி, சீக்கிரம் எடு.
ஆக்ஷன். சூப்பராக இருக்கே ஸ்டில்ஸ் எல்லாம். ஃபினிஷ்.
முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சு. என் பர்த்டே செலிப்ரேஷனை பார்க்கணும். எங்கள் சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.